ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதமானது பிறக்க இருக்கு. பிறக்க இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் டைமில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தலையெழுத்து மாறுங்கிறது ஜோதிட ரீதியாக கூறப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்கள் தான். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு மெயின் காரணமே கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். இதை நாம் புரிஞ்சு இதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் மேச ராசிக்காரங்களுக்கு கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் பிறக்கும் போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக சொல்ல போகிறேன். ஸோ ஜோதிட ரீதியான இந்த பலன்களை மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு வக்ரத்தோடு சந்திரன், சுகஸ்தானத்துல செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சூரிய புதன் வக்ரத்தோடு, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்துல சனி, அயனசைன போகஸ்தானத்துல ராகு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ற என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த மாதம் முடிந்து நெக்ஸ்ட் மாதம் பிறக்கும் போது பணவரவு உங்களுக்கு அதிகரிக்க போகுது. எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். அதனால அவசர முடிவு எடுக்க வேண்டாம். வீண் வாக்குவாதங்களால் பகை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்கள் வைத்துக்கிட்டிங்கன்னா அதனால பகைதான் வளருமோ தவிர பிரச்சனை சால்வ் ஆகாது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் கவனம் செலுத்தணும், அப்பதான் நல்லது. வாகனங்கள்லாம் போகும்போது எச்சரிக்கையாக செல்லும். நீங்க கரெக்டாக போனாலும் வரக்கூடிய வாகனத்தினால ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. அதனால ரோட்ல போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். அஸ்வினியில பிறந்த மேச ராசிக்கு இப்படியெல்லாம் கவனமாக கொஞ்சம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் பரணியில பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் முடிந்து அடுத்த மாதம் பிறக்கும் போதே வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியக்கூடிய சூழ்நிலையோடு இருக்க போது. வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைய வேண்டியது இருக்கு. வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து தெரிய வேண்டியது கூட இருக்கு. சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மீறி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கே பெரிய ஆபத்துல போய் முடியும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவங்க திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்க பெற்று ரசிகர்களுடைய ஆதரவை பெறுவீங்க.
இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகள் கைக்கு கிடைக்கும். சுகவாழ்வு சொகுசு வாழ்வு யாவுமே சிறப்பாக அமைய நீங்க கவனமாக இருக்கணும். பரணியில பிறந்தவங்களுக்கு இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. நெக்ஸ்ட் கார்த்திகையில பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் முடிந்து நெக்ஸ்ட் பிறக்கும்போது குடும்பத்துல விருந்தினர் வருகையால் திடீர் செலவு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும். ஆனால் வாக்குவாதங்கிறது ஏற்படும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் யாவும் தேடி வரும். மக்களுடைய ஆதரவை பெற கடின முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். பெரிய கெடுதிகள் ஏற்படாது. உங்கள் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அதனால தாராளமாக உண்மையை பேசுங்க. அப்புறம் பொதுவாக உங்களுக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா சமையல் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால மற்றவர்களுக்கு உதவாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு கவனமாக இருக்கணும். அப்புறம் பொதுவாக குடும்ப ரீதியாக பார்க்கும்போது நிம்மதி அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் விஷயத்திலே கவனம் செலுத்துவது நல்லது. உறவினர்களுடைய வருகை இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது முக்கியம். கோர்க்காம இருந்தீங்கன்னா கஷ்டம். அப்புறம் பொதுவாக தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் நீங்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். வியாபார ஸ்தலத்திற்கு புதிதாக இடம் வாங்குவீங்க, அதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்கு. உத்தியோகத்துல கூட கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்கு. இருப்பினும் நற்பெயர் அப்பதான் கெட்டோம். மேல் அதிகாரிகளிடம் உங்களோட மீதான நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். பணி நிமித்தமாக பயணங்கள் ஏற்படும். ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கணும். பூமிக்காரகனான செவ்வாயை வந்து நீங்கள் ராசிநாதனாக கொண்டதுனாலேயே இந்த மாதம் முடிந்து நெக்ஸ்ட் பிறக்கும் போது நீங்கள் எது செய்தாலும் ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ சார்ந்த செலவுகள்லாம் வந்து குறையும். அடுத்தவர்களுக்கு உதவும் முன் யோசித்து செயல்படுவது நல்லது. மூன்றாம் மனிதர்களுடைய தலையிட்டால் பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். அதனால தாராளமாக வைத்து கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஏன் மார்கழி மாதம் சிறப்பு அப்படிங்கிறதையும், மார்கழி மாதம் முப்பது நாளுமே மேசராசிக்கார பெண்கள் வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தா போதுங்கிறதும் சொல்லப்படுது. நீங்கள் வைத்த வேண்டுதல் மார்கழி மாதம் முடிவதற்குள்ள படித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள. ஸோ மேசராசிக்காரங்க என்ன பண்ணுங்கிற ஆன்மீக பரிகாரமும் சொல்கிற, வாங்க பார்க்கலாம். பெண்களுக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். பெண்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கும்போது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் நீங்கள் வைத்து பாருங்க. முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று அந்த ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை வந்து நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும் போது உங்கள் வேண்டுதல்களுக்கான வழி நிச்சயம் பிறக்கும். எடுத்துக்காட்டிற்கு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா தன்னுடைய குழந்தைக்கு திருமணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைத்திருப்பீங்கல்ல, வீட்டில் தன் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டுங்கிற மாதிரி வேண்டுதல் வைக்கலாம். தன் குடும்ப ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், தன் குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டும் என்ற வேண்டுதலு கூட நீங்கள் வைக்கலாம். உங்கள சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த இடம் வாங்க வேண்டும், தங்க நகை வாங்க வேண்டும் என்ற வேண்டுதல் இருந்தால் அதையும் நீங்கள் வைக்கலாம். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை இந்த மார்கழியுடைய முப்பது நாட்களுமே மேச ராசிக்காரங்க செய்து வந்தாலே போதும், நல்லது நடக்கும். மார்கழி மாதத்துல சுலபமான முறையில இறைவனிட வேண்டுதல் வைப்பது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பெண்கள் நீங்க காலையில எழுந்து முதல்ல சுத்தமாக குளித்து விடுங்க. உங்களுடைய வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்துல அசைவம் சாப்பிடாம மற்ற தீட்டுக்கள் எதுவும் எல்லாமே இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதாவது தீட்டு இருந்தா கண்டிப்பா வந்து தலைக்கு குளிச்சுதான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் வாசல் தெளித்து கோலம் போடணும். கோலத்தின் மேல் முடிந்தால் பசுசாணம் பூசணி பூ வைப்பது சிறப்பு. முடியாதவங்க மஞ்சள்ல தண்ணீர்ல பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூ வைத்தாலும் தவறு கிடையாது. உங்க வீட்டில் கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்று சொல்பவர்களாக இருந்தாலும் சரி, சிறிய கிண்ணத்துல தண்ணீர் ஊற்றி அதுல சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியில வைங்க. வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். செம்பருத்தி பூ சூரியனுக்கு உகந்த மலராக சொல்லப்படுது. அதனால தான் அதை வைக்க சொல்றேன். அடுத்தபடியாக பூஜரைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு கிடைத்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயமா ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்கணும். ஒரு வெத்திலையின் மேல் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகம்புல் வைத்து குங்குமம் பொட்டு வைத்து பூஜரையில வைக்க வேண்டும். அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்து கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளுடையும் மனவுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆராத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த பூஜைக்காக இரண்டு கற்கண்டுகள் நெய்வேத்தியமாக வைத்தாலே போதுமானது. தினமும் மஞ்சள் பிள்ளையார புதியதாக தான் பிடித்து வைக்க வேண்டும். பழைய மஞ்சள் பிள்ளையார தண்ணீர்ல கரைத்து விடுங்க.
பெண்கள் உங்களுக்கு மேச ராசிக்காரங்க மாதவிடாய் நாட்களில் இந்த பூஜை செய்வதை நிறுத்திவிட்டு மீண்டும் அடுத்த நாள் பூஜை எப்போதும் போல தொடருங்க. இந்த பூஜை மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லா வேலைகளையும் நீங்கள் காலை ஆறு மணிக்கு முன்பாக முடித்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த மார்கழி மாதத்தில் இறைவனிடம் மானசீகமாக ஆத்மாத்மாக வைக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மார்கழி மாதத்திற்குள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அந்த ஆண்டவன் நிறைவேற்றி வைப்பான் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆன்மீக தாள்களையும் நான் முடிச்சுக்கிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.